வணக்கம். Thoovanam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது Thoovanam புது மெருகோடு உங்களை நாடி வந்து உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தூவானத்திலே நாங்கள் புதிய புதிய அம்சங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அத்தனை புது அம்சங்களிலும் உங்கள் பங்களிப்பினையும் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உங்களுக்கும் களம் அமைத்து தந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஒரு புதிதை உங்களுக்கு நாங்கள் அறிமுகம் செய்ய போகிறோம். உங்களில் பலர் சிறந்த நாடக கலைஞர்களாக இருக்கலாம், நாடக கலைஞராக மிளிர வேண்டும் என்கின்ற ஆர்வமுள்ளவராக இருக்கலாம். உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆம், உங்கள் நாடக பிரதிகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அந்த பிரதிகள் 10 நிமிடத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த பிரதிகள் தரமானதாக இருந்தால் நாங்கள் உங்களை அழைத்து உங்களுடைய நாடகத்தை இங்கேயே அரங்கேற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். அதற்கு தூவானத்திலும் நாங்கள் இடம் தர காத்திருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறிக்கொண்டு உங்களை நாங்கள் முதல் அம்சத்தை ரசிப்பதற்கு அழைக்கிறோம். நாடறிந்த பல கலை இலக்கிய கர்த்தாக்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக இந்த பட்டறையிலே உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இன்று இது செப்டம்பர் மாதம். இந்த மாதம் சாகித்ய மாதம். நாங்கள் கடந்த வார நிகழ்ச்சியில் கூட அந்த கண்காட்சி பற்றி உங்களுக்கு கூறினோம். அந்த கண்காட்சியிலே ஒரு அம்சமாக 20ஆம் திகதி ஒரு புத்தக வெளியீடு கூட இடம்பெற்றது. இந்த மாதத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை ஒத்ததாகத்தான் அந்த புத்தக வெளியீடு இடம்பெற்றது. ஆம், மலையக இலக்கிய முன்னோடியான CV Velupillai அவர்களின் 101வது ஜனன தினம் இந்த மாதத்தில் தான் வருகிறது. அதையொட்டி CV வேலுப்பிள்ளையும் நானும் என்ற தலைப்பிலே ஒரு படைப்பை தந்திருக்கிறார் நமது எழுத்தாளர் ஆந்தனி ஜீவா அவர்கள். அவர்கள்தான் இன்று கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார். வணக்கம் திரு ஆந்தனி ஜீவா அவர்களே.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த CV Velupillai அவர்களோடு இப்படி ஒரு நேசம் ஏற்பட என்ன காரணம்?
அதற்கு மிக முக்கிய காரணம், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கொழும்பில். ஆனாலும் மலையகத்தில் ஒரு தொழிற்சங்கத்தோடு தொடர்பு கொண்டிருந்த காலங்களில் சிவியை சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுதுதான் அவர்தான் எனக்கு மலையகத்தை பற்றியும் அதன் பின்னணி வரலாறுகளை பற்றியும் அங்கு நாட்டாரியலை பற்றியும் அவர் ஆங்கிலத்திலே கவிதை எழுதி உலகமெல்லாம் மலையக மக்களை அறியச் செய்த இன் சிலோன் டீ கார்டன் என்று தேயிலை தோட்டத்தில் என்ற கவிதையின் மூலம் நமது மக்களை பற்றி, மலையக மக்களின் துன்ப துயரங்களை, சோக பெருமூச்சுகளெல்லாம் உலக அறியச் செய்த பெருமகன். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு தொழிற்சங்கவாதி, பாராளுமன்றத்திலே அங்கத்தவராக இருந்திருக்கிறார், பத்திரிகை ஆசிரியராக இருந்திருக்கிறார், ஆங்கில செய்தி பத்திரிகை ஒன்றை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருந்தபோது வெளியிட்டிருக்கிறார். அவர் மற்றது சகோதர சிங்கள எழுத்தாளர்களோட கவிஞர்களோடெல்லாம் மிக நெருக்கமாக தொடர்பு கொண்டிருந்தவர். அவரை போன்ற ஆளுமை மிக்கவர்கள் மிக மிக குறைவு மலையகத்திலே. நான் நினைக்கிறேன் சிவி பன்முக ஆற்றல் கொண்ட ஒரு மிகப்பெரிய மனிதர். ஆனாலும் ஒரு மனித நேயம் மிக்கவர் என்று தான் அவரை சொல்ல வேண்டும். அவர் தன்னுடைய ஆரம்பத்திலே அவர் மலையகத்திலும் பின்னர் கொழும்பு நாலந்தா கல்லூரியின் கல்வி கற்றுவிட்டு அவர் முழு நேர ஒரு ஆசிரியராக பணியாற்றிய பொழுது அவருக்கு அந்த மக்களை பற்றி அவரை நேரடியாக அவர் தோட்டத்திலே பிறந்த காரணத்தினால் அந்த நாளாந்த அந்த மக்களை பார்க்கின்ற பொழுது இவர்களுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும், இவர்களின் விடிவுக்காக நாம் ஏதாவது பாடுபட வேண்டும் என்று சொல்லி முழு நேரம் அவர் இறுதி மூச்சு விடும் வரை அந்த தொழிற்சங்கத்திலே முக்கிய பங்கு வகித்தவர் அவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மையாகும்.
ஆம், நீங்கள் குறிப்பிட்டது போல் நீங்கள் கொழும்பைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட கலை இலக்கியங்களிலே உங்களுக்கு இருந்த ஈடுபாடு ஒரு படைப்பாளியான சி.வி. வேலுப்பிள்ளை அவர்கள் மீது ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் மலையகம் சார்ந்து அவர் நின்றதால் நீங்களும் கூட இப்போது அது தொடர்பான பல படைப்புகளை தந்திருக்கிறீர்கள். இது 101வது ஜனன தினம் அவருடையது.
ஏனென்றால் நான் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் அவரோடு தொடர்பு இருந்தது.
ம்.
அது மாத்திரமல்ல, நான் கொழும்பில் வாழ்ந்த நாட்களிலே ஒவ்வொரு வாரமும் 2 நாளோ ஒரு நாளோ அவரை நேரிலே சந்திக்காமல் இருக்க மாட்டேன்.
ஆஹா.
அவரிடம் போய் பல விடயங்களை, எனக்கு ஒரு தந்தையை போன்றவர், ஆனாலும் ஒரு சகோதரனை போன்று ஒரு தோழனை போல் பாசத்துடன் அவர் பல கதைகளை சொல்லுவார். அவரோடு அவரை மிகவும் மதித்த ஒருவர் என்றால் பேராசிரியர் கைலாசபதி அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆங்கிலத்தில் எழுதி கொண்டிருந்த அவரை நீங்கள் தமிழிலே எழுத வேண்டும், இந்த மக்களின் மொழியிலே எழுத வேண்டும் என்று சொல்லி அவரை தமிழும் எழுத தூண்டியவர் பேராசிரியர் கைலாசபதி. அது மாத்திரமல்ல, சிவிக்கு நாட்டார் பாடல்களில் அதிக ஆர்வம்.
ம்.
அதை அவரும் பாடியும் காட்டுவார். ஊரான ஊரிழந்தேன், ஒத்தப்பனை தோப்பிழந்தேன், பேரான கட்டியிலே நான் பெற்ற தாயை மறந்தேன் என்று அவர் பாடி காட்டும் பொழுது மிகச் சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதனால் அவர் அந்த தான் பணியாற்றிய தொழிற்சங்கத்திலே அனைவரையும் அழைத்து முடிந்த அளவுக்கு தோட்டங்களில் உள்ள தேயிலை தோட்ட பாடல்களை தேடித்தாருங்கள், அவைகள் மிகப்பெரிய சொத்து. ஏனென்றால் பிற வெளிநாடுகளிலே பிற மொழிகளிலே நாட்டார் பாடல்கள் நூல்களாக வந்திருக்கின்றன. தமிழிலே இவர்கள் தமிழகத்தில் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வரும்போது இந்த நாட்டார் பாடல்களுடன் தான் இங்கு வந்தார்கள்.
ம்.
இது மிகப்பெரிய செல்வமாகும். அது ஒவ்வொரு தொழிலாளிக்கும் அவரை தேடித்தாரச் சொல்லி அதனை தேடித்தந்த தொழிலாளின் பேருடனே மிகச் சிறப்பாக மலையக மக்கள் பாடல் என்ற தலைப்பிலே பதிப்பித்தார்.
ஆஹா.
அந்த உதாரணமாக அந்த நூலை பதிப்பிப்பதற்கு நானும் ஒரு வழிகாட்டியாக நான் தமிழகத்திலே அதை கொண்டு மிகப்பெரிய எழுத்தாளர் ரகுநாதனிடம் கொடுத்தேன். அவர் அதை கலைஞன் பதிப்பகத்திடம் கொடுத்து பதிப்பித்தார்.
ம்ஹும்.
அதுபோன்று சிவி அவர்களுடைய 100வது பிறந்த நாள் கடந்த ஆண்டு வந்தது. எனக்கு அவர் மீது இருந்த பற்றும் பாசத்தின் காரணமாக அவருடைய ஒரே மகள் ஒரே மகள், அவர் மாத்திரம்தான் இப்பொழுது இருக்கிறார். அவரை அழைத்து அவர் தந்தையின் பிறந்த நாளை மிகச் சிறப்பாக நாங்கள் கொழும்பிலே கொண்டாடினோம். அந்த நேரத்தில் அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், இப்பொழுது நுவரேலியா நாடாளுமன்ற திலகராஜ் என்னை போன்றும் அவர் பிற்காலத்திலே சிவியை மிகவும் நேசித்தவர். அவரையும் ஒரு தந்தையைப் போல பற்றும் பாசத்துடன் நேசித்தது மாத்திரமல்ல, பலருக்கு கிடைக்காமல் இருந்த முதல் பதிப்பு மாத்திரம் வெளிவந்த இன் சிலோன் டீ கார்டன் என்ற ஆங்கில நூலையும் தேயிலை தோட்டத்திலே என்று சக்தி பாலையா அவர்கள் கவிஞர் மொழிபெயர்த்த இரண்டு நூல்களையும் ஒரே நூலாக அச்சிட்டு அவர் அது பலருக்கு அன்பளிப்பாக வழங்கினார்.
ஆ.
மீண்டும் சிவிக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை. அதே நேரத்தில் நான் அந்த விழாவை செய்த பொழுது அவர்களிடம் மிகப்பெரிய வேண்டுதலை வைத்தேன். இவருக்காக ஒரு முத்திரை வெளியிட்டு தர வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர்களுடைய சங்கத்தை சார்ந்த ஒருவர், இப்பொழுது அமைச்சராக இருக்க அவர் பழனி திகா என்பவர் அமைச்சராக இருந்த காரணத்தினால் உடனடியாக தபால் அமைச்சரிடம் சொல்லி அந்த நூற்றாண்டு நடைபெற்ற பொழுதே அவர் சிவிக்கு ஒரு முத்திரை வெளியிட வைத்து மிக திலகராஜா சிவிக்காக ஒரு மலரை தயாரித்து மிகச் சிறப்பான விழாவை எட்டனிலே நடத்தினார்கள்.
ம்.
எங்களையெல்லாம் அழைத்திருந்தார்கள். உண்மையிலேயே சிவிக்காக செய்த அந்த நல்ல காரியங்கள் எல்லாம் நாங்கள் நினைவு கூற வேண்டும் என்று இந்த ஓராண்டு காலத்திலே அது மாத்திரமல்ல, மலையகத்து அவர் வாழ்ந்த எட்டன் மண்ணிலே வாழ்ந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்று கூடி அவருக்கு இன்னொரு மலரையும் வெளியிட்டு மிகச் சிறப்பான வெளியீடை நடத்தினார்கள். சிபியின் தாக்கம் பிறகு நான் அந்த திலகராஜ் அவர்கள் பதிப்பித்த மலரை தமிழகத்துக்கு எடுத்து சென்று அங்கே ஒரு வெளியீட்டு விழா நடத்தினேன்.
ஆஹா.
அப்பொழுதுதான் அவர்களுக்கு மலையக இலக்கிய பரவலாக ஒரு சிலருக்கு தெரிந்தது. மலையகத்திலே நம் மக்கள் போய் வாழ்கிறார்கள், அவர்கள் படைக்கின்றது மலையகம் இலக்கியம், அதில் முன்னோடி ஒருவர் சிவி என்றெல்லாம் அறிந்து கொண்டார்கள்.
ம்.
அதன் பிறகு அங்கே இவர்களோடு கலந்துரையாடிய பொழுது அப்பொழுது பலருக்கு இந்த மலையக இலக்கியம் என்பது தெரியாமல் இருக்கிறது.
ம்.
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் என்னை பொறுத்தவரை நான் அதை எழுதியும் இருக்கிறேன், சிங்களத்திலும் சிங்கள எழுத்தாளர் சொல்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையிலே சிங்கள மொழி இலங்கையில் மாத்திரம்தான் இருக்கிறது. சிங்கள இலக்கியம் என்று ஒன்றைத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் தமிழை அப்படி சொல்லவே முடியாது. இலங்கை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் எழுதுவதும் tamil இலக்கியம், அதே போன்று நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் தென்பகுதியில் எழுதுவதும் இலக்கியம், அதே போன்று மலையகத்தில் எழுதுகின்ற இலக்கியத்தை நாங்கள் இப்பொழுது மலையக இலக்கியம் என்று அடையாளம் எடுக்கிறோம்.
ம்.
இதற்கு முன்னோடி நடேசையரைத்தான், அவர்தான் முதல் சிறுகதை எழுதியவர் என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
அந்த அந்த முன்னோடி அந்த நடேசையரிலிருந்து அவருடைய துணைவியார் மீனாட்சி அம்மாள் அவர்கள் கவிதை எழுதியிருக்கிறார்கள், பாடல்களை பாடியிருக்கிறார்கள். பேராசிரியர் சேனா யோகராஜா என்பவர் சொல்லுகிறார், இலங்கையின் முதல் கவிதை எழுதிய பெண்மணி அவர்தான் என்று.
அவர்தான் என்று. ஆம். இப்போது நீங்கள் சிவியும் நானும் என்கின்ற நூலை தருகிறீர்கள். இந்த நூலிலே என்னென்ன உள்ளடங்கி இருக்கிறது?
நான் உதாரணமாக சிவியை சந்தித்தது, சிவியோடு உரையாடியது, இதையெல்லாம் எழுதியிருக்கிற ஒரு சம்பவத்தை கூட அதில் குறிப்பிட்டிருக்கிறேன். அது பிறகு ஒரு தாக்கத்தை, ஏனென்றால் சிவி வானொலிக்கு வருகிறார், அங்கே அவரது நாட்டார் குன்றின் குரல் நிகழ்ச்சியிலே அவர் நாட்டார் பாடல் எவ்வாறு பதிவு செய்யப்பட்டது என்றெல்லாம் அந்த நிகழ்ச்சி அந்த நேரத்தில்
அதாவது சுவையான சம்பவங்களை நீங்கள் புகுத்தி இருக்கிறீர்கள்.
ஆமாம், இல்லை, சிவி நானும் என்கின்ற போது அவரோடு இருந்த தொடர்பு எப்படி எனக்கு ஏற்பட்டது, அவரோடு எப்படி பழகினேன். ஒரு தடவை அவர், நான் ஏனென்றால் அவரை நான் மிகவும் நேசிப்பேன், அவர் ஒரு வித்தியாசமான பாணியால் பேராசிரியர் கைலாசபதி மறைந்த பொழுது அதற்காக அவர் அஞ்சலி கூட்டம் ஒன்றை நடத்தினார்கள். அப்பொழுது அவர் பேச வந்தார். அவர் பேசிய பொழுது மிகச் சுருக்கமாக மிக ஆணித்தரமாக பேசினார். அந்த பேச்சு என்னை மிகவும் கவர்ந்தது. அதை அவர் எப்படி பேசிய பிறகு என்னிடம் சொன்னார், நான் சில விஷயங்களை இந்த கையிலே மறைத்து வைத்துக் கொள்ளுவேன், அதை சில அவர் ஆங்கிலத்தில் தான் வச்சிருப்பார் சில நேரம், அவற்றை பார்த்தோன்னு எனக்கு ஞாபகம் வந்து விடும் என்று சொல்லி ஒரு மிக அற்புதமான கவிதையை சொல்லி அந்த சிவிஓ அந்த கைலாசபதி அவர்களோடு பேசியது, பழகியது, அவரோடு தேநீர் அருந்து இப்படியெல்லாம் அவர் சொல்லி பேசியது என் மனதை மிகவும் தாக்கத்தை, அந்த கட்டுரையை வாங்கி கொண்டு நான் பிரசுரித்தேன். இது போன்று பல விடயங்களை அவருடைய கைலாசபதி அவரை தேடி வந்தது, அவர் வீட்டிலே இருந்து இவரை பாடச் சொல்லி கேட்டது, இப்படி தமிழக எழுத்தாளர்கள் இலங்கை வந்தால் அவரை தேடி போய் பார்ப்பது, அவருடைய சூழல், அதெல்லாம் நான் மிகச்சிற உதாரணத்துக்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், அவர் சுகவீனப்பட்டிருக்கிறார் வீட்டிலே. அப்பொழுது நான் அவரை பார்க்க போயிருந்த பொழுது சில தொழிலாளர்கள் வருகிறார்கள். என்ன விஷயம் என்று கேட்கிறார். பாருங்க, எங்களை அந்த போலீஸார் அந்த தோட்டத்திலே தங்களை தாக்கி விட்டது சொல்லப்போடு உடனே அந்த சுகவீனமான எழும்பி உட்கார்ந்து அப்பொழுது அங்கே இருந்த தன் மருமகனான ராஜேந்திரத்தை கூப்பிடுகிறார். அவரை பார்த்து கொண்டிருந்தார். உடனே ஆங்கிலத்தில் சொல்லுகிறார். உடனே அந்த போலீஸ் தலைமை நிலைய அதிகாரிக்கும் தோட்ட தலைமை அதிகாரிக்கும் இந்த கடிதத்தை எழுதுங்கள் என்று ஆத்திரம் சொல்லி உடனே அவர் தொலைபேசியை எடுத்து மிக முக்கிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கு போலீஸ் நிலைய தொடர்பு கொண்டு சொல்லுகிறார். அவர் இவரை மிகவும் நேசிக்க ஒரு நண்பர் போல் அவர் சொல்கிறார். அவர் அடிக்கடி இப்படியே பேசுவார், ஐசே பாருங்க இவனுங்க என்ன மாதிரி நடந்துக்கிறானுங்க, நல்ல நேரம் நம்ம நண்பர் போலீஸ்காரனாக இருக்கிறதுனால உத்தியோகமாக பார்க்கணும் அவர்கிட்ட சொன்னேன், உடனடியாக நடவடிக்கை. அந்த தொழிலாளர்கள் ஒரு ஆறுதலாக இருந்தது. அதே நேரத்தில் இன்னொன்று அந்த தொழிலாளர்கிட்ட கேட்டால், நீங்கள் சாப்பிட்டீர்களா, எங்கேருந்து எவ்வளோ தூரம் எங்கேருந்து வருகிறீர்களாம் கேட்டுவிட்டு உடனே மனைவிக்கு சொன்னார். முடிந்த அளவுக்கு அப்பொழுது உடனே முடிந்த அளவுக்கு பான் வேறு கறிகளை செய்து அந்த தொழிலாளர்களை உபசாரப்படுத்தி தான் அனுப்பினார். ஒரு வித்தியாசமான, இப்படி பலர் நடந்து கொள்வதில்லை. அவர் ஒரு மனிதாபிமானியாகவே வாழ்ந்தார்.
ஆமாம், எழுத்தோடு மட்டும் நின்று விடாமல் அதை செய்கையிலும் காட்டியிருக்கிறார்.
இன்னொரு சம்பவத்தை சொல்ல வேண்டும், அது மிக மகிழ்ச்சியாக இருக்கும். நான் பேசிக்கொண்டிருக்கப்பட்டு கேட்டேன், அப்பொழுது பேட்டி காண வந்த ஒருத்தன் கேட்டார், நீங்கள் ஒரு தமிழர் கவிஞர், நீங்கள் எப்படி ஒரு சிங்கள பெண்மணியை மணந்தீர்கள் என்பது. அப்பொழுது இவர் சொன்னார், அவர் பெண் என்றபடியால் நான் மணந்தேன், மணப்பது இயற்கை தானே என்றார். இப்படி நல்ல பகுடிகளெல்லாம் செய்யக்கூடிய, அது மாத்திரமல்ல, அவர் நாலந்தா கல்லூரியில் படிக்கும் பொழுது தாகூர் இலங்கைக்கு வருகிறார், ரவீந்திரநாத் தாகூர் கவிஞர். உடனே அவருடைய ஒரு கவிதையை நாடகமாக்கி விஸ்வமாஜின் என்ற பெயரிலே அவருக்கிடையே கொடுக்கிறார். அவர் அதை படித்து விட்டு இவரை ஆசீர்வதிக்கிறார், நீ மிகப்பெரிய ஆளாய் வருவாய் பெரிய காலத்தில் என்றெல்லாம். அப்படி அவர் அந்த மாதிரி சில நேரத்தில் ஒரு முறை அவர் காந்திஜி மறைந்த பொழுது ஒரு கவிதை எழுதினாராம். மிக கஷ்டமாக போய்விட்டதாம் அந்த கவிதையை. 66 மாதங்கள் போனதாம் அந்த கவிதை எழுதி முடிக்க அவர் சொன்னார். சில நேரங்களில் அதே மாதிரி அவர் சுகவீனமாகி வைத்திய நிலையில் இருந்த வைத்தியசாலை இருந்த பொழுது அந்த அவர் இறந்த மாதம்தான் அதுக்கு முன்னர் அன்னை இந்திரா சுடுபட்டு இறக்கிறார். அந்த சம்பவத்தை உடனே அவர் மனைவி அவரிடம் சொல்ல வேண்டாம் என்கிறார். அவர் இந்திய அந்த நேரு குடும்பத்தை அவர் மிக நேசிப்பவர், அவர்களை சந்தித்தும் இருக்கிறார். அதனால் இதனை சொல்லிவிட்டால் அவர் பாதிக்கப்படுவார் என்கிறார்.
இன்னும் பாதிக்க.
இப்படி பல சம்பவங்களை நான் அந்த நூலிலே என்னோடு தொடர்புபட்டதும் இன்னும் வேறு விடயங்களையும் மிக சிறப்பாக செய்திருக்கிறேன். என்னால் ஒரு தலைமுறைக்கு அவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பார்.
ஆம், சுமார் எத்தனை பக்கங்கள் அடங்கிய நூல்?
அது ஒரு 60-70 பக்கங்கள் அடங்கி இருக்கிறது. பின்னர் அதிலே பின்னிணைப்பாக சி.வி. வேலுப்பிள்ளை வாழ்வும் வாழ்வும் பணி, லைஃப் அண்ட் டைம்ஸ் என்று சொல்லுவார்கள். அது மாதிரி ஒரு அவரை முழு கட்டுரை ஒன்றையும் என சிறு கட்டுரையாக, ஏனென்றால் இன்றைய தலைமுறைக்கு அவரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆசை.
நிச்சயமா. ஆம். சுமார் இல்லை, சுமார் என்பதை விட நீங்கள் எப்படி உங்களிடமிருந்து அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம்?
நான் தான் சொந்தமாக பதிப்பித்திருக்கிறேன், குமர் அச்சிட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் கண்காட்சி நடக்கும் நாட்களிலே 28ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருந்தது. பிறகு எடுக்க வேண்டுமென்றால் இலங்கையில் உள்ள tamil வெள்ளவத்தையிலும் கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திற்கும் புத்தக சாலைகளை அதை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது என்னோடு அவர்கள் தொடர்பு கொள்ளலாம், தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமாம்.
அதை நான் பத்திரிகைகள் என்ன முகவரி அதெல்லாம் நான் அறிவிப்பேன். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த ஒரு தகவலை மகிழ்ச்சியாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கூட பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று. நான் அடிக்கடி தமிழகம் சென்று வருவதால் இந்த மலையக இலக்கியம் அங்கே குறிப்பிட்ட சில படித்தவர்களுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் தான் குறிப்பிட்டவர்களுக்கு மலையிலே மற்றவர்களுக்கு தெரியாது. அப்பொழுது அங்கே பேராசிரியர் அரசு போன்றவர்கள், தாமரை ஆசிரியர் மகேந்திரன் போன்றவர் கேட்டார்கள், நாங்களும் நீங்கள் இணைந்து பல்கலைக்கழக மட்டத்திலே மலையக மக்களை பற்றி மலையக இலக்கியத்தை பற்றி ஒரு கருத்தரங்கு நடத்தும். இது கடந்த 2 ஆண்டுகளாக பேசி பேசி வந்தோம்.
ம்
அண்மையிலே தமிழகத்திலிருந்து திண்டுக்கல் காந்தி கிராமிய பல்கலைக்கழக பேராசிரியர், அவரும் இவர்களோடு சம்பந்தப்பட்டவர், அவரும் பேசி அவர் இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முடிவெடுப்போம் என்று சொல்லி நாங்கள் அவர் இங்கே வந்திருந்த நேரம், பாரதி விழாவுக்கு வந்திருந்த நேரத்திலே பேராசிரியர் சந்திரசேகரன் தலைமையிலே நாங்கள் கூடி பேசினோம்.
ம்
ஆனால் எங்களுக்கு ஒரு ஆசை, அது ஒரு பல்கலைக்கழக மட்டத்திலே செய்தால் பரவலாக இருக்கும் என்று பொழுது அவரே தன்னுடைய வைஸ் சான்சலரிடம் தொலைபேசி பேசி எங்களுடைய பள்ளி அங்கேயே நடத்துங்களேன் என்று வேண்டுகோள் விடுத்தார். அந்த அவர் சொன்னார். அது எப்படி என்றால், நாங்கள் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுக்கும் உள்ள இடைப்பட்ட நட்பின் காரணம் நாங்கள் அங்கே அந்த காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்திலே இந்த கருத்தரங்கு 3 நாட்கள் நடைபெறும். 4 5 நாட்களுக்கு அவர்கள் எங்களை அங்கே தங்குவதற்கு வாய்ப்பு தருவார்கள், உணவு அவர்கள் இல்லை.
ம்.
ஆனால் போக்குவரத்தை நாங்கள் தான் பார்த்துக்கொள்வோம்.
பார்த்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் அவர்களும் ஒரு அமைப்பு ஜனவரி மாதம் இறுதியில், ஏனென்றால் ஜனவரியிலே மிகப்பெரிய கண்காட்சி சென்னையிலே நடைபெறும்.
அதிவிரை எப்போது அது நடைபெற இருக்கிறது?
அது உலகத்திலிருந்து பலர் வருவார்கள், இலங்கையிலிருந்து. அப்போ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த கண்காட்சி முடிந்த சில நாட்களில் இதை நாங்கள், இது வந்து கிட்டத்தட்ட திண்டுக்கல்லில் இருக்கிறது, இது திருச்சியிலிருந்து வரலாம், மதுரையில் காந்தி கிராமிய பல்கலைக்கழகம் மத்திய அரசின் நிதி உதவியோடு அங்கு தங்குகின்ற வசதிகள் எல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கிற நான் அங்கே போயிருக்கிறேன்.
ம்.
அதனால் அங்கே இதை 3 நாள் இங்கே சிறந்த இங்கே அது மாத்திரமல்ல, இங்கே மலையக இலக்கியத்தோடு தொடர்புடையவர்கள் அதை விரும்புகிறவர்களிலிருந்து சில கட்டுரைகளை தெரிவு செய்து அதுக்கு ஒரு சந்திரசேகர் தலைமையில் ஒரு ஐவர் கொண்ட குழுவை நியமித்திருக்கிறோம். அந்த கட்டுரையை தெரிவு செய்தால் நாங்கள் வாசிக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கருத்தரங்கின் போதே முடிவு தினத்தன்று அதே கட்டுரைகளை அங்கே அவர்கள் பதிப்பு தரையும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மலையகத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள மலையக இந்த கருத்தரங்கின் தலைப்பே மலையகம், இலங்கை மலையகம் வரலாறும் வாழ்வியலும் என்ற தலைப்பிலே தான் இந்த தலைப்பிலே தான். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பேராசிரியர்களும் மலையகத்தை பற்றி தெரிஞ்ச சிலர் பேராசிரியர்களும் அவர்களும் அங்கே கலந்து கொண்டு கட்டுரை வாசிக்கிறார்கள் என்று நான் இந்த நம்முடைய மலையகத்தவர்கள் ஏனையவர்களும் ஆர்வமுள்ளவர்களும் எங்களோடு தொடர்பு கொண்டு இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
ம். ஆம், நிச்சயமாக. ஏனென்றால் இன்று பட்டறைக்கு வந்து இரண்டு விஷயங்களை பற்றி சிவியும் நானும், அது மட்டுமல்லாமல் இந்த மலையக இலக்கியங்கள் சம்பந்தமாக மகாத்மா காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து நடத்த இருக்கின்ற கருத்தரங்கு பற்றியும் சொன்னீர்கள்.
ஆமாம்,
இந்த இரண்டு விடயங்களையும் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக தெரிவித்தமைக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அந்தனி ஜீவா அவர்களே, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்று தூவானத்துக்கு வருகை தந்து அவருடைய சிவியும் நானும் என்கின்ற நூல் வெளியீடு பற்றியும் இந்தியாவிலே நடக்க இருக்கின்ற கருத்தரங்கு பற்றியும் பல தகவல்களை சொல்லி எங்களிடமிருந்து விடைபெறுகிறார். அந்தனி ஜீவா அவர்களை வழி அனுப்பி வைத்து நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.